இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, திங்கக்கிழமை பாக்கியதாரா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 824. லாஸ்ட் வீக் அடித்த ரிசல்ட்டு 860 290ங்க. சரிங்களா? 8/6/2025 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 187 348. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வேணும்னே பண்ணலையான்றது மாதிரி எப்படி தோணுது. சரிங்களா? ஏன்னா வந்து 1000 பேர் பார்க்குற இடத்துல ஒரு 100 லைக் கூட பண்ணல அப்படின்னா 100 பேர்த்துக்கு தான் அது பிடிச்சிருக்கா, மீதி பேருக்கு பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக தான். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்குறோம். ஒரு லைக் அது ஃப்ரீயாக பண்ணுறது தான். சரிங்களா? ஃப்ரீயாக வந்து இங்கே வீடியோ ஓடிட்டுக்கும் கீழே லைக் பண்ணலாம், பண்ணுங்க. ஏன்னா வின்னிங் அந்தளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த சேனலில் கொடுப்பாங்கன்னு தெரியாது. சரிங்களா? நான் இது வரைக்கும் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. மாதத்துக்கு ஒரு வின்னிங் வரதே பெரிய விஷயம். நம்ம பாதி நாள் வின்னிங் கொடுக்குறோம். அது 3D winning, டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட்டை லைக் மூலியமாக தெரிவிங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காரணம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுக்குறோம். எத்தனை வின்னிங்கை கொடுக்குறோம்? 10லேருந்து 15 வின்னிங்கை ஒரு மாதத்துக்கு கொடுக்குறோம். வேணா நீங்கள் கடந்த 6 மாதம் போய் பாருங்கள். சரிங்களா? கடந்த 6 மாதம் போய் பாருங்கள். 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் பார்த்தீங்கன்னா 2D கொடுக்குறோங்க. சரிங்களா? டெய்லியும் பார்த்தீங்கன்னா 2D winning கொடுக்குறோம்.
ஸோ அந்தளவுக்கு கொடுக்குறோம். ஏன் அது காரணம் என்னென்னா, இப்போ நம்ம இந்த guessing பார்க்குறவங்க ஒரு வேளை 7 6 வருதுன்னு சொல்கிறோம், 0 76 மிஷின் நம்பரில் வந்துட்டா அடுத்து என்ன வரும், அதுக்கு உண்டான guessing தாங்க எம்சி guessing குரூப்பில் கொடுக்குறோம். சரிங்களா? அதனால் எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய், இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஓப்பன் போஸ்ட்டாகவே போட்டுட்ருக்கோம். சரிங்களா? ஓப்பன் போஸ்ட்டாகவே நம்ம சேனலில் 3 மணிக்கு இது வருங்க. சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி 5 பேர் எடுக்கணும். என்னது 2Dயில் 5ம் 3Dயில் 5ம் ரிப்பீட்டட் நம்பர்ஸ். சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும், அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் 5 ஜோடி ஈஸியாக எடுக்க முடியும். அப்படி 5 ஜோடி எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்தப்பறம் மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். இப்படி தாங்க வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணுங்கள். 348க்கு எப்படி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 348க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்தீங்கன்னா 3 8 இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 3 4 இருக்கும் 348க்கு. அதேமாதிரி ஆல் போர்ட்லேயும் நம்ம ஒரு 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதில் மிக்ஸ் பண்ணி தான் வரும்னு சொல்லியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு, 346ன்னு வந்திருக்கு. சரிங்களா? 346ன்னு வந்திருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நம்பரில் வரும்னு பாருங்கள், அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். நேற்று வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள், அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 368 கொடுத்துருப்போம். சரிங்களா? 368ன்ற ஒரு ரிப்பீட்டட் நம்பர் அது. சரிங்களா? ரெண்டு இடத்துலையுமே நம்ம இது முக்கியங்க, இதில் தாங்க 3D வரும்னு சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 4 பவரில் வந்திருக்கும். சரிங்களா? பெருசாலாம் ஒன்றும் இல்லை, பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும். இந்த இடத்துல பவரில் 4 நம்பர் மிஸ் ஆகிருக்கு. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 848ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? 848 கொடுத்துருந்தோம், 342 கொடுத்துருந்தோம். நிறைய நம்பர் இருக்குது. வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். ஜஸ்ட் மிஸ்ஸு பவரில் தாங்க போயிருக்கோம். சரிங்களா? அதுவும் நம்ம வீடியோவில் ஓப்பனாகவே இதை சொல்லியிருந்தோம். சரிங்களா? இந்த நம்பர் ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்குது, இதில் தான் வரும்னு சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, 6 9 இதனுடைய பவர் கட் நம்பர் தான் அந்த நம்பரில் உட்காந்துருக்கு. அந்த அளவுக்கு தான் நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம், சக்ஸஸ் ரேட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆனிச்சு. இருந்தாலும் ஏபிபிசி ஏசியில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 4 8ஆக இருக்கட்டும், 3 நாளாக இருக்கட்டும், நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் இப்போ காலையில் வர வீடியோ நைட்டே வருங்க, சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 5 0 8 6, பி போர்டில் 2 6 3 5, சி போர்டில் 5 9 3 4 2, சரிங்களா? இதில் வரிசையாக இருக்குது அப்படியெல்லாம் பார்க்க வேணாம். ஏன்னா அடித்த நம்பரும் மேலே இருக்கிற நம்பரும் 3 4 தான் அடிச்சிருக்கு, சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப எடுக்கிற நம்ம guessing எடுக்கும்போது அப்படி தான் வரும். அப்படி ஏதாவது அதில் டவுட் இருக்குது, மாற்று கருத்து இருந்தால் ட்ரிக் வீடியோ போய் பாருங்கள், எப்படி இந்த சிங்கிள் போர்டு மேட்ச் பண்ணுன்றதை நம்ம ட்ரிக்ஸ் வீடியோவில் போட்டிருப்போம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தாங்க வந்திருக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்பயுமே முதல் 3 நம்பர் இம்பார்ட்டண்ட்டு. முதல் 3 நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர்னு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு அதில் கொஞ்சம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்காக எந்தெந்த நம்பர் கொஞ்சம் போர்டில் வர மாதிரி இருக்குது, எது அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற நம்பர் மட்டும் நம்ம உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், 5ஆம் நம்பர் மீண்டும் ஒரு டபுள்ஸ் மாதிரி வருது, சரிங்களா? அப்படி இல்லைன்னா அதனுடைய பவர் 0 வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 2 கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா? அதான் 2ஆம் நம்பர் போட்டோம். ஸோ 6ஆம் நம்பர் நான் இங்கே மார்க் பண்ணுறேன். அதை விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் 3 3 இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பேர் அதிலேருந்து கண்டுபிடிச்சி எடுங்க பார்க்கலாம். அப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் டெய்லி வின்னிங் வாங்கலாங்க, சரிங்களா? நம்மளுடைய இந்த இதுலேயும் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் நீங்கள் பேர் என்றைக்கு எடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கி தாங்க வின்னிங் உங்களை தேடி வரும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி இதில் இது என்னன்றதை நம்ம சொல்ல தேவையில்லைங்க. ஏன்னா வரிசைக்கு இது 2 3 4 5 9ன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். அதுக்கு உண்டான விளக்கம்லாம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அதை விட்டுருங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஏன் அதை சொல்கிறேன்னா அதை ஒரு இதாக ஒரு கமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, அதுக்காக சொல்கிறேங்க. இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 76 55 05 02 45 59 72 2 2 நேற்று மிஸ்ஸின் நம்பர் வந்துச்சு. 62 6 6 7 5 8 5 இந்த மாதிரி தான் வந்திருக்கு. கண்டிப்பாக இதில் இன்றைக்கி ஏபிசி ஃபுல் வின்னிங் வரும், பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா 10ஆம் தேதிக்குள்ளே இன்னொரு வின்னிங்னு சொல்லியிருந்தோம், இப்போ எடுத்து கொடுத்துட்டோம். இந்த மாதத்துக்கு 3 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? இன்னொரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு அதிகம், அதை பயன்படுத்திக்காங்கன்னு தான் சொல்கிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் அதாவது உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? லைக் பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலைங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்கள். உங்கள் முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பயனுள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அதேமாதிரி என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக, எங்களை மோட்டிவேட் பண்ணுற விதமாக ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அந்த லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கன்னு நாங்கள் எதை கேட்டுட்ருக்கோம். அப்புறம் பார்த்துட்டுனா ஏன் வீடியோ வரலன்னா யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. நம்ம டேரெக்டாக எம்சி guessing குரூப்லேயே கொடுத்துட்டு ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுருவோம், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம், ஒரு லைக் தானே பண்ணுங்களேன்னா பண்ண மாட்டேன்றீங்க, பண்ணுங்கள்.
அந்தளவுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்கள்கிட்ட வேறு சப்போர்ட் எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஒரு லைக் தான் கேட்குறோம். அதை லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு, சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ, இல்லைனா எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதுக்கு தான் இந்த 7 6 பற்றி இப்போ பேசினேன் நான். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைனா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பரையும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. ஏன் நம்ம அதை சொல்கிறோம் அப்படின்னா தெளிவாக பார்த்தா தாங்க முடியும். சும்மா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு வின்னிங் கூட வரல, அது கூட வரலன்னா சொல்லாதீங்க. சரிங்களா? நம்ம எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கோம், வந்துட்டு தான் இருக்குது. நிறைய பேர் இதில் பயனடைகிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்போர்ட் பார்த்தலாம். ஆல்போர்டில் பார்த்தீங்கன்னா நான் 7 6 அதிகப்படியான கணக்கில் போகிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 7 6 ஃபஸ்ட் ஆப்ஷன். சரிங்களா? அடுத்து சப்போர்ட் 5ஆம் நம்பர் வரிசையாக இருக்குன்னு ஃபீல் பண்ண வேணால். மேலே அடித்த ரிசல்ட்டும் அதே மாதிரி தான் இருக்குது. சிங்கிள் போர்ட்லேயும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 0 2 போகிறோங்க. இதில் தாங்க உங்களுக்கு 3D இருக்கணும். இந்த ஆல் போர்டை பற்றின விளக்கம் வேணும்னா முன்னாடி இருக்கிற ஒரு 2-3 மாதம் வீடியோ போய் பாருங்கள். விளக்கம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். சரிங்களா? ஏன்னா புரியல தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக அந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம். அது வேணும்னே கேட்குறவங்க தான், நமக்கு நல்லாவே தெரியும். அந்த கமெண்ட் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணாதவங்க கூட ரெண்டாவது பட்சங்க. சும்மா பண்ணுறவங்க தான் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்காக தான் உங்களை போய் பார்க்க சொல்கிறேன். பார்த்தாவே தெரிஞ்சிடும். சரிங்களா? வீடியோவை தெளிவாக கேட்டாலுமோ இல்லை இதில் ஏதாவது டவுட் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் இப்படி சொல்லி இது பண்ணுறாங்க அப்படின்னா முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ ஏபிசி 3 நம்பர் பார்த்தாலாம் 58 591. சரிங்களா? 0 96 545 பாருங்கள். 556 554 கொடுத்துட்ருக்கோம். மிஷின் நம்பரில் வந்த நம்பர் தான். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வாய்ப்பு இருக்குது. 365 405 509 எப்படி போட்டிருக்கோம் பாருங்க. பவரில் மிஸ் ஆகிறதுனால பவரில் வர நம்பர் ஃபார்முலா என்னென்ன இருக்கோ எடுத்து போட்டிருக்கோம். 725 700 175. உடனே சார் இது நிறைய நம்பர் இருக்குதுங்க அப்படின்னு விடாதீங்க. அந்தந்த நம்பருடைய பவரை மட்டும்தான் மாற்றி இருப்போம். இங்கே நம்ம ஃபார்முலாலையும் வந்திருக்கோம், நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் செட்டப் இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த மூணாவது நாலாவது ஃபார்முலா எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 702 220 901 510 076. இதை பற்றி தான் மேலே ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருந்தோம். சரிங்களா? 181. அடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா 5 6ஓடைய ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா 9 3 3 8ங்க. இந்த நம்பர் பார்த்துக்கோங்க, கொடுத்துட்ருக்கோம்.
ஃபாலோயிங் நம்பர், சரிங்களா? 922. இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னாவே டெய்லியும் 3D win பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் சும்மா வந்து கவனிச்சுட்டு டேரெக்டாகவே எல்லாத்தையும் கொடுக்க முடியும்னா டேரெக்டாகவே யாராலையும் எதுவும் கொடுக்க முடியாதுங்க. டேரெக்டாக கொடுத்தாலுமே நீங்கள் போடுறது இல்லை. யோசிச்சு பாருங்கள். டேரெக்டாக நம்ம இந்த மாதமே கொடுத்துருக்கோம். 4Dயும் கொடுத்துருக்கோம், 3Dயும் கொடுத்துருக்கோம். 796ம் சரி, 715ம் சரி. எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க? அதனால் பாருங்கள், இந்த மாதிரியான சின்ன ஒரு சிறு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும், சரிங்களா? 228, 281, 102, 930, சரிங்களா? 620, 762, இந்த 702, 700 அந்த மாதிரி நிறையா பேர் இருக்குங்க. 0 வச்சு பார்த்துக்கோங்க. அதனால தான் 0 2 நம்ம தனியாக கீழே கொடுத்துருக்கோம் ஆல் போர்டில், புரியுதுங்களா? ஏன் எடுத்து கொடுத்துருக்கோன்றது 3 ஸ்டெப்பு ஏன்றது உங்களுக்கு தெரியும். இந்த வாரத்தை எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க முடியும். மிஷின் நம்பரை வந்தப்பறம் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.